வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பிடி karunai Kulambu தான் பண்ண போகிறோம். அதுக்கு 2 கிழங்கு எடுத்திருக்கேன். அதை ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றி ஒரு 5 விசில் விடணும். விட்டு எடுத்து இந்த மாதிரி வெந்திருக்கும். இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சோடனே வெந்தயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கணும். அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும் வெங்காயம். இந்த அளவு வதங்கினோடனே தக்காளி இதில் போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு அதையும் ஒரு கிளறு கிளறி விட்டுக்கணும். அது கூடவே மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு லைட்டாக அதை கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்தோடனே பிடிகரணையை கட் பண்ணி வச்சுருக்க பிடிகரணையை போட்டு அதையும் கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இது கொதிக்கணும். குழம்பு நல்லா கொஞ்சம் கொதித்தோடனே புளி கரைசலை ஊற்றிக்கலாம். புளி கரைசல் ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் நல்லா கொதி வரணும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், சின்ன வெங்காயம், ஜீரகம் போட்டு நல்லா அரைச்சி அந்த விழுதை வந்து அந்த குழம்புல ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா திக்காகணும் குழம்பு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பிடி karunai Kulambu ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.